உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். 2025ஆம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது. அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
மீன ராசி என்பர்கள் 2025 தொடக்கத்துல இருந்து இந்த மீன ராசி என்பர்கள் 2025 இறுதிக்கு வந்துட்டீங்க. ஒரு நிறைய எதிர்பார்ப்புகள், ஜென்ம சனி அப்படின்ற ஒரு விஷயங்கள் இவர்களினுடைய ஆழ் மனதுல ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடல்களை கொடுத்திருக்கும். ஏன்னா ஜென்ம சனி வந்தாச்சு அப்படின்னாலே சும்மா ஜோதிடம் தெரியாத சில நபர்கள் கூட நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ஜென்ம சனி ஏழரை சனி ஏழரை சனின்னு இவர்களே ஒரு ஏழரை சனியாக நம்ம சார்ந்தவர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஜென்ம சனி அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்திருக்கும். மற்ற உறவுகள் மூலமாக, வேலை மூலமாக, தொழில் மூலமாக இருந்த மன உளைச்சலை விட இந்த ஜென்ம சனின்ற ஒரு கண்டென்ட் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 இருந்திருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே அசர்ற ஆளு இந்த மீன ராசி என்பர்களும் கிடையாது. நீங்க எத்தனை பேர் எத்தனை நாளும் சொல்லுங்க, நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நகலக்கூடிய இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போது. நீங்க எப்படி ஸ்டெடியா உங்களுடைய எண்ணத்துல இருக்கிறீங்களோ அதே மாதிரிதான் உங்களுடைய கோச்சார கிரகங்களும் மிக வலிமை வாய்ந்த ஒரு கிரகங்களாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்பலம் பெறக்கூடிய சில கிரகங்கள் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மீனராசி என்பர்கள் பொதுவாகவே நீர் ராசியை சேர்ந்த ஒரு நபர்களாக இருப்பாங்க. நீர் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மிக பிடிச்ச விஷயமே பாத்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா கோயில்கள்ல ஆன்மீக ஒரு சர்வீஸ் பண்றது, எல்லா பெரிய பெரிய கோயிலுக்கும் போய் இவங்களால முடிஞ்ச சில ஒரு உடல் உதவியே செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு பக்தி மயம் அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இந்த இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அடுத்து அலுவலக வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சித்தர் ரேஞ்சுக்கு அந்த ஆன்மீக வாழ்க்கைன்றது இவர்களுக்கு ஒரு பிடித்தமான விஷயம். அதுல அந்த உணவு தானம் கொடுக்கறது இவர்களுக்கு மிகவும் ரொம்ப ஒரு பிரயத்தனப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். அந்த அன்னதானம் கொடுக்கறதுனால இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியமே உங்களையே காப்பாற்றிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நான்காம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி பெயர்ச்சியாகி வர்றதுனால சொத்துக்கள்னால நிறைய ஒரு முன்னேற்றம், சில கடன்களை அடைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சொத்துக்களை விற்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப சொத்தை வித்தா நம்ம மறுபடியும் வாங்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு கண்டிப்பாக மீண்டும் சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணமும் இருந்திருக்கும். கடந்த காலத்துல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட சில நல்ல விஷயங்கள்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அடுத்து குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சிகள், குழந்தைகள்னால நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், இதெல்லாமே இந்த மீனராசி என்பர்களுக்கு நடந்திருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான உறவுகள் சம்பந்தப்பட்ட இடத்துல நிறைய ஒரு முன்னேற்றங்களும், பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணங்களையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு கொடுக்க போது. மெயினா இந்த டிசம்பர் மாதம் இந்த மீனராசி என்பர்கள் தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் பெற போறீங்க. உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டு வாய்ப்புகள், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இன்னும் ஒரு பல கண்ட்ரிஸ் உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். கான்ட்ராக்ட் சர்வீஸ் ஓரியன்ட் தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு தொழில் வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கும். புதுசா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற இடத்துல நீங்க ஒரு கன்சல்டன்சி சர்வீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணத்தையும் கொடுக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான சில கான்ட்ராக்ட் விஷயங்களை புதிதாக கையில எடுத்து அதை தொழிலாக செய்யக்கூடிய ஒரு தருணமும் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு புதுமுக ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதத்துல இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அவர்களினுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிகளும், அடுத்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சில உறவுகளும் மேம்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை ரீதியான உயர்ந்த அந்தஸ்து, பதவி, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமும், உங்களுடைய கடனில் இருந்து நீங்க வெளியில வருவதற்குண்டான ஒரு தருணமும் இந்த டிசம்பர் மாதம் முழுமையாக கிடைக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு உறவுகள் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளும், காதல் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. புதுசா நீங்க ஒரு சமுதாயத்துல இப்பதான் படிச்சு முடிச்சு என்ட்ரி ஆயிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உங்களை நீங்களே மறக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த காலகட்டம். இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுடைய அந்த ஒரு நல்ல ஒரு குணம், அதாவது உங்களுக்கு ஒரு பேசிக்காவே பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு இறக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு ஒரு பேசிக் கேரக்டர். அதை எல்லாத்தையுமே கடந்த ஒரு வருடமாக மறந்துட்டீங்க. யார்கிட்டயுமே கருணை காட்டுறதே கிடையாது. ரொம்ப எல்லார்கிட்டையும் ஒரு மன்னிப்பு அப்படின்றது இருக்காது. ஏன்னா நீங்க அனுபவிச்ச துன்பங்கள்னால யாருக்குமே ஒரு மன்னிப்பே கொடுக்க கூடாது, அவங்க இந்த வாழ்க்கையில இந்த மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு கருணை எண்ணத்தை எல்லாம் தாண்டி ரொம்ப கல் நெஞ்சமா மாறி இருப்பீங்க இந்த மீனராசி என்பர்கள். இந்த மாதிரியான குணத்திலிருந்து வெளியில வர்றதற்கு ரொம்ப ஒரு பக்தி நிறைந்த ஒரு அமைப்புகள்ல போய் நீங்க சார்ந்து இருக்கிறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீலகண்டேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். சிவனுடைய அம்சமான அந்த நீலகண்டேஸ்வரர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த ஆண்டின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய ஆண்டு 2026 ஆண்டை எப்படி வந்து மீனராசிக்காரர்கள் வரவேற்க போகிறார்கள், எப்படி இந்த 2025 முடிவடைய போகிறது, ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி வந்து நம்மளுடைய கர்மா எப்படி வந்து கிரகங்கள் மூலமாக செயல்படுகிறது, எது மாதிரி சாதகமற்ற சாதகமான சம்பவங்கள் நமக்காக காத்திருக்கிறது, எந்த திசையில் நம்ம வாழ்க்கை திரும்ப போகிறது, எது நம்மளுக்கு உகந்ததாக இருக்கிறது, எது நமக்கு உகந்ததாக இல்லை அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள்ங்கிற மூட நம்பிக்கையில் போகாமல் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி போய் கொண்டிருக்கிறது. கடந்த 6 மாதமாக ஏப்ரல் 2025 மார்ச் 2027 வரைக்கும் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முதல் 2 வாரம் குருவின் பார்வை ராசிக்கு பெறுகிறார். ராசியில் இருக்கக்கூடிய இருள் கிரகமாகிய சனியும் பெறுகிறார். அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஓரளவுக்கு மனம் உற்சாக பெறக்கூடிய அந்த குருவின் ஒளி, உச்ச குருவின் ஒளி அது அதிவக்ரமாக வந்திருந்தாலும் அந்த ஒளி வந்து ராசி மேலே விழுவதனாலையும் ராசியை வந்து இருள்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மேலேயும் விழுவதனாலையும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த 2 வாரம் பார்த்தீங்கன்னா ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சில மனசுக்கு இலகுவான சில நல்ல செய்திகள், மன உற்சாகபரமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு.
அதே சமயத்தில் ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் 9ஆம் இடத்துல குரு பார்வை பெறுகிறார். சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறார், குரு பார்வை பெறுகிறார். சுக்கிரனும் அதோட சேர்ந்து வருகிறார். ஸோ இந்த மாதமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உச்சகுருவின் பார்வை பெறக்கூடிய சில ராசிகள், சில அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், பூர்வீக விஷயங்கள், பாக்கியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தடைகள் நீங்கி சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி சில மனசுல சில 10 விஷயங்கள் பிரச்சனைகளாக இருந்ததுன்னா ஒரு 2 விஷயம் சால்வ் ஆச்சுரா சாமிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆண்டின் கடைசி மாதமாக வருகிறது மீனராசிக்காரர்கள். ஸோ அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா குரு அதிவகரத்தை முடித்துக்கொண்டு 4ஆம் இடத்துக்கு போய் தொழில் டெவலப்மெண்ட், தொழில் உத்வேகம், வேலை, தொழில் படிக்கிறவங்களா இருந்தால் அவங்களுடைய படிப்பு, அது மாதிரி விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குறார். ஸோ குருவின் பார்வை புதனுக்கு கிடைப்பதனால மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள், வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மசனியில் சில பாசிட்டிவான சில சேஞ்சஸ், சில கான்டாக்ட்ஸ், சில டிராவலிங் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்க தான் செய்கிறது. ஸோ இது வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு மாதமாக எல்லா வயதினரும், அதாவது மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா சிலது பாசிட்டிவாக நடக்கிறது, ஹெல்த் இஷ்யூஸு, சில ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸு, ரிட்டையர்மெண்ட் பிளானிங் எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக கொண்டு வரக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் சில இக்கட்டான சூழ்நிலை, சில பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், சில பிஸ்னஸ் டென்ஷன்லாம் இருந்தாலும் சில குரோத்தும் இருக்க தான் செய்கிறது. சில பெனிஃபிட், சில அடுத்த கட்ட சில பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்கிறது. ஸோ இத்தகைய ஒரு மிக்சடான ஒரு அமைப்பை நிறைந்ததான ஒரு அமைப்பான ஒரு மாதமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் 2025 இருக்குது. இதில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில், அரசியல் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான சில ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் டூர், நியூ இயர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக உண்டு. ஸோ எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது என்னதான் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்ட மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த கிரகத்தின் சஞ்சாரம் ராகு 12ஆம் இடத்திலும், கேது 6ஆம் இடத்திலும், குரு 4ஆம் இடத்திலும், சனி ராசியிலையும் இருந்து சில விஷயங்கள் இந்த அதிசார பயிற்சியான குரு மூலமாக சில பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய அமைப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு மனம் இலகு ஆகுதல், சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதல், மனம் இருள் அடைந்த மனம் வந்து கொஞ்சம் தைரியம் பெறுவதல், சில கான்ஃபிடன்ஸ் பெறுவது, சில கிளாரிட்டி பெறுவது, இது மாதிரி சில அற்புதமான சில விஷயங்கள் கொடுத்து இந்த ஜென்மசனியின் காலத்திலும் சில உத்வேகமும் சில கிளாரிட்டியும் கடத்து அது மூலமாக சில விஷயங்களை நமக்கு சாதகமாக முடித்து கொள்ளக்கூடிய அமைப்புகளாக இந்த குருவின் பயிற்சி, குருவின் அதிவகர ஒரு சில காலகட்டங்களாக இருந்தாலும் அதுவுமே சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நம்மளுடைய ஜாதகத்தை போட்டு அதில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்குது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய கிரகங்கள் என்ன ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலத்தில் இருக்குது, அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, இப்போ என்ன ஆதிபத்தியம் போய் கொண்டிருக்கிறது, இப்போ உங்களுக்கு என்ன அந்தரம் சூக்ஷமாக போய் கொண்டிருக்குது, அது உங்களுக்கு எது மாற ஒரு வாழ்க்கையில பலனை கொடுக்கக்கூடியது, நீங்கள் அடுத்து எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எப்படி எடுத்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, எது மாதிரி டைம் வந்து உங்களுக்கு அது மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எப்போ வரைக்கும் நம்ம காத்திருக்கணும், எப்போ வந்து உடனே நம்ம செயல்படலாமா, கொஞ்சம் காத்திருந்து செயல்படலாமா, வேலை மாற்றங்கள், தொழில் அபிவிருத்திகள், கடன் அடைத்தல், வெளிநாடு விஷயங்கள், திருமண விஷயங்கள், குழந்தைகள் விஷயம், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து நம்மளுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம பாஸ்ட் எப்படி இருந்தது, அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், இமீடியட் ஃபியூச்சர் எப்படி, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு ஒருங்கிணைத்து பார்த்து அது மூலமாக நமக்கு வரக்கூடிய அந்த கிளாரிட்டி மூலமாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி எந்த நேரத்தில் எதை செயல்படுத்தலாம், நமக்கு எந்த மாதிரி பிராப்தங்கள் காத்து கொண்டிருக்கிறது, எந்த துறை நமக்கு நிகரான நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு சரியாக வரலை அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்பட வேண்டும். இதில் எல்லா வயதினரும், மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மூத்த குடிமகர்கள் மகன் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ், வேலை வாய்ப்பு, பண விஷயங்கள், பண கடன் விஷயங்கள், உடல் உபாதைகள், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், இது எல்லாமே எப்போ எந்த மாதிரி டைமில் சரியாகுங்கிறது தெரியும் பொழுது நம்ம தேவையற்ற ஃப்ரஸ்ட்ரேஷன், மன சஞ்சலம் பெறாமல் எந்த நேரத்தில் எது செய்யணுங்கிறது தெரிந்து எது மாதிரி பிராப்தங்கள் காத்திருக்குன்னு செய்து நம்மளுடைய தேவையற்ற வீண் பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்தை நாமளே அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி டைம்லைன்ஸை செய்யப்படக்கூடிய. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்கள் எந்த நேரத்தில் செய்தால் நல்ல ஒரு பெனிஃபிட் வரும், எந்த நேரத்தில் நம்ம அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் வாழ்க்கையில் வந்து மிகவும் முக்கியம். ஏன்னா காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்று மாற இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு மாற நாளைக்கு இல்லை. ஸோ இதில் வைத்து தான் நம்மளுடைய, ஏன்னா நம்மளுடைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தவறான ஒரு முயற்சியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஒன்றா கால விலை கொடுக்கணும், கால அவகாசம் விரயமாகுது, அல்லது பண விரயமாகுது. ஸோ அதையெல்லாம் தவிர்த்து நாம் கரெக்டான நேரத்தில் கரெக்டான முறையில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை திட்டி செயல்படுத்துவேயானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.